அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பொதுவாக நாம் பார்க்கும் ஒரு சிலர் பிறப்பு முதல் இறப்பு வரை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வம் செல்வாக்குடன் ஆனந்தமாக வாழ்கிறார்கள். வாழ்க்கை முழுவதுமே வசந்த காலமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று ஆராய்ந்தால், முதலில் அவர் ஜாதகரை குறிக்கும் லக்னம், லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்க வேண்டும். அதாவது லக்னம் குரு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன், தனி புதன் தொடர்புடன் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். அதேபோல் பாவக்கிரகங்களான செவ்வாய், சனி, ராகு, கேது தொடர்பு இல்லாமலும் இருப்பது சிறப்பாகும். மேலும் லக்னாதிபதி ஆட்சி, உச்சம், நட்பு நிலைகளில், அதாவது பகை, நீசம், அஸ்தமனம், கிரகணம், வக்கரம் பெறாமல் வலுப்பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருப்பது சிறப்பாகும். எனவே லக்னம், லக்னாதிபதியின் வலுப்பெற்றால் ஜாதகர் எந்த நிலையிலும் தன்னம்பிக்கை தைரியமுடன் செயல்பட்டு வெற்றிகளை பெற்று விடுவார். அனைத்து வித யோகங்களையும் பெறும் அமைப்பையும் அவருக்கு அமைந்துவிடும். எனவே அடுத்ததாக நல்ல ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 5, 9ஆம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானங்களாகும். மேலும் பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்களையும் குறிக்கும் இடமாகும். 5ஆம் இடம் பாட்டன் வகை சொத்துக்கள் அதிர்ஷ்ட வழிகளிலும் புத்திர வழி மேன்மைகளிலும் குறிக்கும் இடமாகும். எனவே அந்த வகையிலும் சிலருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் மூலம் முன்னேறும் வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. அதாவது பிறப்பு முதலே அவர்கள் பணக்கார குடும்பத்தில் பிறந்து பலவித வசதிகளையும் செல்வம் செல்வாக்கையும் அனுபவித்து வாழ்ந்து விடுகிறார்கள். அதேபோல் 9ஆம் அதிபதி வலுப்பெற்றாலும் தந்தை தந்தை வழி சொத்துக்கள் சிறப்பாக அமைந்து அவருடைய பெயர்களை பயன்படுத்தியோ அல்லது அவருடைய சொத்துக்கள் மூலமோ இவர்கள் முன்னேற்றம் அடைந்து வாழ்க்கையில் வசந்த காலத்தை பெற்று விடுகிறார்கள். எனவே 5, 9ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். பூர்வ புண்ணியம் பாக்கியம் என்று கூறப்படும் வகையில் அந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்றாலும் அவர்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெற்று வாழ்க்கை முழுவதும் வசந்த காலமாக இருந்துவிட முடியும். மேலும் முயற்சிகளாலும் கல்வி அமைப்பாலும் முன்னேறக்கூடிய ஸ்தானமான 4ஆம் இடம் தாய் வர்க்கத்திலும் கல்வி அமைப்பிலும் முன்னேறக்கூடிய ஸ்தானமாகும். அந்த வகையிலும் நன்கு அமைந்தவர்கள் அந்த வழிகளில் முன்னேறி முயற்சி பெற்று முன்னேறி விடுகிறார்கள். 7ஆம் இடம் மனைவி வழியிலும் கணவன் அல்லது மனைவி வழியிலும் ஒரு நல்ல ஒரு உயர்தர அமைப்பை பெற்று வாழ்க்கையில் வசந்த காலத்தை அடைந்து விடுகிறார்கள். அதேபோல் நண்பர்கள் கூட்டாளி வகையிலும் கூட்டு தொழில் முறையிலும் ஜனவசிய வியாபார முறைகளிலும் 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி வலுப்பெற்றாலும் அவர்களுக்கு நன்கு அமைந்துவிடும். அதேபோல் 10ஆம் இடம் சம்பாத்தியம் வருமானத்தை தரக்கூடிய இடம் என்பதால் அந்த இடம் அதிகாரம் முதலாளியையும் குறிக்கும் இடமாகமையால் அந்த இடம் வலுப்பெற்றாலும் ஒரு தொழில் செய்தோ அல்லது பலவித அரசியல் உயர் பதவிகளை பெற்றோ அந்த இடத்தின் மூலம் சம்பாத்தியம் பெற்று முன்னேறி விடுகிறார்கள்.
எனவே 2, 11ஆம் இடங்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றத்தை குறிக்கும் இடமாகும். தனஸ்தானங்கள், அதாவது மகாதன யோகத்தை தரக்கூடிய 2, 9, 11ஆம் இடங்களும் வலுப்பெற்றுவிட்டால் தன யோகம், சேமிப்பு சிறப்பாக அமைந்து அவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்து முன்னேறி வாழ்க்கையில் வசந்த காலத்தை அடைந்து விடுவார்கள். எனவே இந்த வகைகளில் அமைந்திருந்தாலும் 6, 8, 12ஆம் அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அசுப பலன்கள், அதாவது நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு வழக்குகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் போன்ற அசுப பலன்களை தரக்கூடிய ஸ்தானங்களும் வலு குறைந்திருக்க வேண்டும். ஓரளவுக்கு பாதிப்புகள் அதிகம் கொடுக்காத அளவுக்கு ஒரு சுபரின் தொடர்பாவது பெற்றிருப்பதும் நலமாகும். எனவே இந்த வகை அமைப்புகளில் ஒருவர் ஜாதகம் அமைந்து இருக்க வேண்டும், சிறப்பாகும். மேலும் கோச்சார ரீதியில் ஏற்படும் பாதிப்புகளை சமாளிக்கும் உடல் மனம் ரீதியாக வலுப்பெறுவதற்கு சந்திரனுடைய பலம் அவசியமாகும். சந்திரன் ஒளி மிகுந்த நிலைகளில், அதாவது பௌர்ணமி அல்லது பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரன் ஆட்சி உச்சம் பலத்திலும் நட்பு பலத்திலும் இருப்பது, கேந்திர திரிகோணங்களில் இருப்பது சிறப்பாகும். எனவே அப்படி அமைவர்களுக்கு கோச்சார ரீதியில் ஏற்படும் ஏழரை சனி, அஷ்டம சனி, ராகு கேதுக்களின் பாதிப்புகள் அவர்களை பாதிக்காமலும் இருக்கும், அல்லது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளையும் கொடுத்துவிடும். மூன்றாவது அமைப்பாக தசா புத்தி அமைப்பு, தசா அனுகூலம் என்று சொல்லுவார்கள். அந்த வகைகளில் ஒருவருக்கு அவர்களுடைய லக்னம் ரீதியான யோக கிரகங்களின் திசைகள் பருவ வயதில் வந்துவிட வேண்டும். தொடர்ந்து வருபவர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே வசந்த காலமாக அமைந்துவிடும். எனவே யோக தசாபுத்திகள், அந்த தசாபுத்திகளின் கிரகங்கள் சுபத்தன்மை பெற்று வலுவாக அமைந்துவிட்டால் அவர்கள் யோக அமைப்பை பெற்று விடுவார்கள். எனவே இவ்வித அமைப்புகள் பெற்று பலவிதமான யோகங்கள் கூட்டு அமைப்புகளிலும், அதாவது சுபத்தன்மை பெற்று கிரகங்கள் ஏற்பட்டாலே, லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றாலே யோகங்களை பெற முடியும். எனவே அந்த வகையில் அமைபவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் வசந்த காலமாக அமைந்து விடுகிறது. சிந்திப்போம், சந்திப்போம். வாழ்த்துக்கள்.